Hello friends, welcome to government job ideas. So தமிழக அரசுலேருந்து பாருங்கள், சுகாதாரத்துறையில் தான் வந்து மீண்டும் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து மொத்த வேகன்சி வந்து ஒரு நூற்றி நாலு வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. கல்வி தகுதினா குறைந்தபட்சம் எயித்து பாஸ் பண்ணது நீங்கள் டிகிரி வரைக்குமே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ நாலு விதமான டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களுக்கு டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நேர்முக தேர்வு மட்டும் தான் வந்து இருக்க போகுது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் இருக்கும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், எயிட்டீன்த் ஜூலைக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ மாவட்ட நலவாழ்வு சங்கம் உங்களுக்கே தெரியும். ஸோ ஆரம்ப சுகாதார நிலையங்களில் வந்து உங்களுக்கு மாவட்ட வாரியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கே நான் வீடியோ போட்டிருந்தேன். ஸோ நாமக்கல் மாவட்டம், நீலகிரி மாவட்டம், அதுக்கப்புறம் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து விட்டுருந்தாங்க. அதுக்கான வீடியோ கூட நான் போட்டிருந்தேன். ஸோ இப்போ வந்து பாருங்கள், கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இது வந்து ஒரு ஒரு மாவட்ட வாரியாக வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த மாவட்டங்கிறது கமெண்ட்டில் தெரிவிங்க. வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க்ஸ் வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ அந்த அப்ளிகேஷன் வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு என்னென்ன ஆவணங்கள்லாம் நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். விண்ணப்பத்தோட ஸோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அப்ளிகேஷன் வந்து நீங்கள் ஒட்டியிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட முகவரி, உங்களோட ஃபோன் நம்பர் இதெல்லாம் வந்து அதில் குறிப்பிட்டிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ கல்வி தகுதிக்கான சான்றிதழ் வந்து நீங்கள் இணைக்கணும். அதுக்கப்புறம் ஸோ ஜாதி சான்றிதழ் வந்து நீங்கள் இணைக்கணும், இருப்பிட சான்றிதழ், அதுக்கப்புறம் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து இதில் இணைக்கிற மாதிரி இருக்கும். அது எல்லாமே வந்து செல்ஃப் அட்டஸ்டாக இணைக்கணும். ஜெராக்ஸில் வந்து கீழே வந்து உங்களோட சைன் பண்ணி அந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் நீங்கள் வந்து விண்ணப்பிக்க போகிறீங்க. உங்களுக்கு பக்கமாக இருந்தால் நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம். அப்படி இல்லைனா விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் வழியாகவும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து அதுக்கு வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற அட்ரஸுமே வந்து பாருங்கள். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரின்னு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ உறுப்பினர் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், so two nineteen race course road, கோயம்புத்தூர்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேர்லேயோ இல்லைனா விரைவு தபால் ஸ்பீட் போஸ்ட் வழியாகவும் நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், எயிட்டீன்த் ஜூலை தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஈவினிங் ஃபைவ் பிஎம்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து ஒரு நாலு விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. வேக்சின் கோல்ட் செயின் மேனேஜருக்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா பிஇ பிடெக்கில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ ஐடியோ அந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஒன் இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்து ஜெனட்டிக் கவுன்சிலர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு நீங்கள் பேச்சுலர் டிகிரியில் வந்து பாருங்கள், சோசியாலஜியோ, சைக்காலஜியோ, சோசியல் ஒர்க்கோ, டிப்ளமோவில் வந்து நர்சிங், அதாவது டிப்ளமோ வந்து ஜிஎன்எம் முடிச்சிருந்தாலும் சரி, இல்லைனா பிஎஸ்சியில் நர்சிங் முடிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பதினெட்டாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் எலிஜிபிள். அடுத்து வந்து செக்யூரிட்டி கார்டுக்கெலாம் எயித்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் எலிஜிபிள். எட்டாயிரத்தி ஐநூறுரூபா சேலரி, முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்து பாருங்கள், யூஎல்பி கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா இதுக்கு மட்டும் தொண்ணூற்றி ஆறு வேகன்சி இருக்குது. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள், நீங்கள் டுவெல்த் வந்து முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒன் ஆர் டூ இயர்ஸ் வந்து ஏஎன்எம்க்கான கோர்ஸ் வந்து நீங்கள் படிச்சிருந்தா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். பதினாலாயிரம் ரூபாய் சேலரி, முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
ஸோ மொத்த வேகன்சினா ஒரு நூற்றி நாலு வேகன்சியோட உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், நிபந்தனைகள் கொடுத்துருப்பாங்க, அதை நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இதில் எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்கும். ஸோ அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. Thank you friends.